அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆகுதி பெருமையுடன் ஒருங்கிணைக்கிற மொழிபெயர்ப்பின் அகவழி நிர்மால்யா ஒரு நாள் கருத்தரங்க நிறைவு விழா காண்கிறது. இந்த நிறைவு விழாவின் தலைமை வகிக்கிற மரியாதைக்குரிய எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களை அன்போடு மேடை கலைக்கிறேன். சிறப்புரை ஆற்றுவதற்காக கேரளத்திலிருந்து வருகை தந்திருக்கிற மலையாள கவிஞர் பி ராமன் அவர்களை அன்போடு மேடை கலைக்கிறேன். இந்த நிகழ்வின் நாயகன் நிர்மால்யா அவர்களை அன்போடு மேடை கலைக்கிறேன். உங்களுடைய பர பலத்த கரவொலிக்கு மத்தியில் அவரை அன்போடு மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். நண்பர்களே, இந்த நிறைவு விழாவினுடைய தொடக்கத்துக்கு முதல் ஒரு நிறைவான இன்னொரு சிறப்பான நிகழ்வு நடைபெற இருக்கிறது. அமிர்தராஜ் ஆரோக்கியம் அவர்கள் எழுதிய த இன்னர் ஸ்கை என்ற கவிதை நூல் வெளியிடப்பட இருக்கிறது. மரியாதைக்குரிய அமிர்தராஜ் ஆரோக்கியம் அவர்களை அன்போடு மேடை கலைக்கிறேன். இந்த நூலினை எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் வெளியிட கவிஞர் க மோகனரங்கன் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். அவரை அன்போடு மேடை கலைக்கிறேன். இப்பொழுது சிறப்பு பிரதியினை பெறுவதற்காக எழுத்தாளர் பாவண்ணன் அவர்களை அன்போடு மேடை கலைக்கிறேன். அடுத்த சிறப்பு பிரதியினை பெறுவதற்காக மொழிபெயர்ப்பாளர் சிவகுமார் அவர்களை அன்போடு மேடை கலைக்கிறேன். அடுத்ததாக சிறப்பு பிரதியினை பெறுவதற்காக சித்தார்த் மற்றும் திருமதி சித்தார்த் அவர்களை அன்போடு மேடை கலைக்கிறேன். சித்தார்த் நிர்மாலயா அவர்களினுடைய புதல்வன். அடுத்ததாக நிர்மாலயா அவர்கள் சிறப்பு பிரதியினை பெற்றுக்கொள்கிறார்.
ஆகுதி ஒருங்கிணைக்கிற இந்த ஒரு நாள் கருத்தரங்கம் என்பது ஒரு வகையில் நான் ஏற்கனவே சொன்னது போல அது நம் முன்னோடிகளுக்கு நாம் செலுத்தும் நன்றிக்கடனாக கருதுகிற மரபை சேர்ந்த எனக்கு அது அப்படியான ஒரு ஆத்ம திருப்தியை தருகிறது. இன்னொரு வகையில் இன்றைய இலக்கியத்தில் இருக்கக்கூடிய தலைமுறையிடம் இருக்கக்கூடிய ஒரு மேம்போக்கான அல்லது வந்து அவர்கள் கண்டடைந்த ஒன்று, இன்றைக்கு வந்து ஒரு முகநூலில் இருக்கக்கூடிய ஒரு டைம்லைனில் கண்டடையக்கூடிய ஒரு எழுத்தை அவர்கள் கொண்டாடுகிற ஒரு பாவனையான இலக்கியம் இன்றைக்கு பெருமளவு பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனால் நிர்மால்யா மாதிரியான ஒருவர் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டு காலம் ஒரு மொழிக்கு மொழிபெயர்ப்பின் வழியாக கிட்டத்தட்ட கேரளத்து பண்பாட்டினுடைய ஒரு இலக்கிய தூதுவன் என்று கூட நாம் நிர்மாலயாவை சொல்லி பார்க்கலாம் என்று விரும்புகிறேன். அப்படி பார்த்தால் இன்றைக்கு நாம் ஒரு இரண்டு மொழிகளினுடைய தூதுவனாக இருக்கக்கூடிய ஒருவருக்கு நாம் ஒரு கொண்டாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வு என்பது எல்லா வகையிலேயுமே வந்து கொண்டாடப்படுகிற ஒருவருக்காக நடத்தப்படுவதுதான். இதற்கு இன்றைக்கு தமிழில் இருக்கக்கூடிய இரண்டு பெரும் முன்னோடி எழுத்தாளர்களும் இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கிறார்கள். ஒருவர் இந்த நிகழ்வினை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றி சென்றிருக்கிறார் எழுத்தாளர் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள். இந்த நிகழ்வினுடைய நிறைவு விழாவில் தலைமையுரை ஆற்றுவதற்காக தலைமை தாங்கி இருக்கிற எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். இது ஒரு வகையில் நிர்மாலயாவுக்கு மட்டுமல்ல, எனக்குமே ஒரு வகையில் கௌரவத்தை தரக்கூடிய அவர்களுடைய வருகை என்று நான் கருதுகிறேன். கேரளத்திலிருந்து வருகை தந்திருக்கிற கவிஞர் பி ராமன் அவர்கள் காலையில் மண்குதிரை அவர்கள் பேசிய இந்த கேரள பழங்குடி கவிதைகள் என்ற புத்தக உருவாக்கத்திலேயே மிக முக்கியமான பணியை செலுத்தியவர், பங்கை செலுத்தியவர். ஆகவே நான் ஆகுதியில் ஒரு நிகழ்வை நடத்த விரும்புகிறேன் என்றால், இன்றைக்கு தமிழில் உள்ள முக்கியமாக நாம் கொண்டாடக்கூடிய ஒரு ஆளுமை இந்த நிகழ்வு குறித்து, இந்த நிகழ்வில் கொண்டாடப்படுவர் குறித்து என்ன கருத்தை வைத்திருக்கிறார் என்பதை அறிய எனக்கு ஆவலாக இருக்கும். நான் அப்படித்தான் ஒவ்வொரு படைப்பாளியை பற்றி பேசுகிற பொழுதும் அப்படி நான் விரும்புவேன். ஆனால் அது எல்லாமே போன தலைமுறையைச் சேர்ந்தவர்களுடைய குரலாக இருக்கக்கூடாது என்பதில் மிக தெளிவாக இருப்பேன். இன்றைக்கு இலக்கிய உலகத்திலே வந்திருக்கக்கூடிய விக்னேஷ் ஹரிஹரனுடைய குரல் நிர்மால்யா குறித்து என்னவாக இருக்கிறது என்று அறியவும் நான் விரும்புகிறேன். ஆகவேதான் இந்த முழு நாள் அமர்வு என்பது சென்ற தலைமுறையை சேர்ந்தவர்களும் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறையை சேர்ந்தவர்களும் இருக்கக்கூடிய அமர்வாக இருக்கிறது. ஜெயமோகன் ஜெயமோகன் சென்ற தலைமுறையிலும் ஒரு நாயகனாக, இந்த தலைமுறையிலும் ஒரு நாயகனாக இருப்பது விதிவிலக்காக இருக்கிறதே தவிர, ஏனைய எல்லோரும் வந்து ஒரு இரண்டு தலைமுறையை சந்தித்தவர்கள் சந்தித்துக் கொள்ளுகிற நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது.
அந்த வகையில் அவருடைய வருகை எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. காலையில் எழுத்தாளர் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் மொழிபெயர்ப்பு, நிர்மாலயாவினுடைய இந்த மொழிக்கு நிர்மால்யா தந்திருக்கக்கூடிய பங்களிப்பு, அவருடைய மொழிபெயர்ப்பு தேர்வை பற்றி பேசியது வந்து ஒரு சிறந்த உரையாக இருந்து அமைந்திருக்கிறது. இந்த அமர்வு முழுக்க முழுக்கவே நிர்மால்யா என்கிற ஒரு படைப்பாளியினுடைய கடந்த காலத்தையும் இன்றைக்கு அவருடைய மொழிக்கு அவர் ஆற்றியிருக்கக்கூடிய இதுவரைக்குமான பங்களிப்பையும் சொல்லக்கூடிய அமர்வாக அமையும் என்று நான் கருதுகிறேன். நான் பெரிதும் மதிக்கக்கூடிய எம் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் இந்த அமர்வில் இருக்க வேண்டியவர். கால சூழல், அதாவது இயற்கை சீற்றத்தால், இயற்கை பேரழிவால் அவர் வரக்கூடிய பாதை போக்குவரத்து வந்து தடைப்பட்டிருக்கிறது. ஆகவே அவர் வர முடியாததால் போய்விட்டது. ஆனாலும் இந்த அமர்வு குறித்தும் இந்த விழா குறித்துமே அவர் வந்து இன்றைக்கு காலையிலும் என்னோடு உரையாடினார். அந்த வகையில் அவர் என்னோடு என்னுடைய இயக்கத்தோடு இருக்கக்கூடிய ஒரு இயங்குதலோடு இருக்கக்கூடிய ஒருவராகத்தான் இருக்கிறார். இப்பொழுது நிர்மால்யா அவர்கள் உரை நிகழ்த்துவார்.
நிறைய பேசிட்டு அதனால் சுருக்கமாக முடிச்சுக்கிறேன். நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த வருடம் எங்கள் முதல் சந்திப்பின் போதே எனது மொழியாக்க புத்தகங்களை பற்றி உடைய உரையாடத் தொடங்கினார் அகர முதல்வன். இதுவரை பிரசுரமான இருபத்தைந்துக்கு மேற்பட்ட எனது மொழியாக்க புத்தகங்களில் பெரும்பாலான புத்தகங்களை விரிவாக வாசித்திருக்கிறார். எனது இலக்கிய பயணத்தில் அரிதாகவே இவரை ஒத்த இளைஞர்களை சந்திக்கிறேன். சில மாதங்களுக்கு பிறகு என் மொழிபெயர்ப்பு நூல்களை முன்வைத்து ஆகுதி அமைப்பு சார்பாக ஒரு நாள் கருத்தரங்கை நடத்தலாம் என்கின்ற தன் விருப்பத்தை அவர் தெரிவித்த போது முதலில் தயங்கினேன். ஏனென்றால் அவ்வப்போது தேவையற்ற பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளக்கூடியவன் நான். நண்பர்கள் தலையிட்டு சிக்கல்களிலிருந்து என்னை விடுவிப்பார்கள். ஜெயமோகன் கூட என்னை பலமுறை விடுவித்திருக்கிறார். இதனால் சற்று தயங்கி என்னை நண்பர் எம் கோபாலகிருஷ்ணன் ஆற்றுப்படுத்தினார். ஒரு காலத்தில் மலையாள வாசகன் தாய்மொழியில் உலக இலக்கியங்களை படிக்கும் வாய்ப்பு இருந்தது. ஆனால் இன்று அப்படி இல்லை. மலையாள இலக்கிய சூழலுடன் சூழலுடன் ஒப்பிடும்போது பிரபல உலக உலக இலக்கியங்கள் உடனுக்குடன் தமிழில்தான் அதிகம் மொழிபெயர்க்கப்பட்டு வருகின்றன. சமீப காலமாக தமிழ் பதிப்பகங்கள் மொழிபெயர்ப்பு நூல்களுக்கு முக்கியத்துவம் தருகின்றன. அதைப் போலவே ஏராளமான தமிழ் புத்தகங்கள் ஆங்கிலம் உட்பட பிற மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு வருவது மகிழ்ச்சி தரும் செய்தி. தற்போது தமிழிலிருந்து மலையாளத்திற்கு மொழிபெயர்ப்பவர்களின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஐம்பதை தாண்டிவிட்டது. இணைய வசதிகள் அதற்கான வாய்ப்பை உருவாக்கி தந்துள்ளன. அங்கீகரிக்கப்பட்ட இருபத்தி ரெண்டு தென்னிந்திய மொழிகளில் தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு ஆகிய மொழிகளிலிருந்து மட்டுமே நேரடி மொழிபெயர்ப்புகள் கிடைக்கின்றன. இந்தியிலிருந்து ஓரளவு நேரடி மொழிபெயர்ப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன.
நான் சிற்றிதழ்கள் வழி மொழியாக்கப் பணியை தொடங்கியவன். எண்பதுகளின் பிற்பகுதியில் கவிதைகளை மொழிபெயர்க்கத் தொடங்கினேன். அதற்குரிய விரிவான களத்தை மனவோசை இதழ் எனக்கு வழங்கியது. அக்காலகட்டத்தில் வெளிவந்த பெரும்பாலான சிற்றிதழ்களில் கதைகளையும் கவிதைகளையும் கட்டுரைகளையும் மொழிபெயர்த்தேன். நான் மொழியாக்கப் பணியை தொடங்கிய போது எழுத்தாளர் சுந்தர் ராமசாமி, குறிஞ்சிவேலன், சுகுமாரன் ஆகியோர் மட்டுமே மலையாளத்திலிருந்து மொழியாக்கங்களை செய்து வந்தார்கள். அதன் பிறகு ஜெயமோகனின் தற்கால மலையாள கவிதைகள் வெளியாகி கவனத்தை பெற்றது. மூலமொழி என்கின்ற குடு குடுவையில் உள்ள மதுவை அதனுடைய சுவை, மணம், குணம் ஆகியவற்றுடன் சிந்தாமல் சிதறாமல் பிரிதொரு மதுக்கோப்பையில் ஊற்றித்தரும் பணியை மொழிபெயர்ப்பாளன் செய்கிறான். இதில் சமரசம் செய்யும்போது மொழியாக்கம் தனது வீரியத்தை இழந்துவிடுகிறது. எனது மொழியாக்கத்தில் இத்தகைய சமரசங்களுக்கு நான் இடம் தருவதில்லை. மொழியா மொழியாக்க தேர்வில் கரார் தன்மையை பின்பற்றக்கூடியவன் நான். எனவேதான் நெடிய இலக்கிய பயணத்தில் இதுவரை இருபத்தி ஐந்து புத்தகங்களையே என்னால் மொழிபெயர்க்க முடிந்தது. மூல மொழிக்கு வளம் சேர்க்கவும் அம்மொழி செழித்து ஓங்கி வளரவும் மொழியாக்கம் துணை நிற்க வேண்டும். மாறாக நிர்பந்தத்தின் பேரிலோ தற்புகழுக்காகவோ மொழிபெயர்க்கப்படும் நூல்கள் ஒரு நாட்டிலிருந்து பலூன்கள் மூலம் குப்பைகளை எடுத்து வந்து அடுத்த நாட்டிற்குள் கொட்டுவதைப் போன்றது. மருத்துவ கழிவுகளை அண்டை மாநிலத்தின் எல்லைகளில் வீசி எறியும் செயலுக்கு நிகரானது. நவீன தமிழ்ச் சூழலில் என் மொழியாக்கங்கள் அத்தகைய சூழல் மாசுபாட்டை நிகழ்த்தவில்லை என்பதற்கு இந்த கருத்தரங்க சான்று. ஒரு மொழிபெயர்ப்பு நூலின் வெளியீட்டு விழாவில் அப்புத்தகங்களை குறித்தும் மொழிபெயர்ப்பை குறித்தும் சிலாகிப்பது வழக்கமான ஒன்றுதான். ஆனால் ஒரு மொழிபெயர்ப்பாளனின் ஒட்டுமொத்த மொழியாக்கங்களை கணக்கில் எடுத்து ஒரு நாள் கருத்தரங்கை நடத்துவது இதுவே முதல் முறை என்று நம்புகிறேன். அதற்கான முயற்சியை முன்னெடுத்து ஆகுதி அமைப்பின் சார்பில் சிறப்பாக நடத்திய அகர முதல்வனுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். வாசிப்பின் மூலமாக மட்டும் அறி அறிமுகம் கொண்ட இலக்கிய ஆளுமை எஸ்.ராமகிருஷ்ணன் இந்நிகழ்வை தொடங்கி வைத்து சிறப்பித்தார். அவருக்கு என் நன்றிகள். முப்பத்தைந்து ஆண்டுகளாக என் இலக்கிய வாழ்விலும் தனி வாழ்விலும் எனக்கு உறுதுணையாக விளங்கி வரும் ஆளுமைகளான ஜெயமோகன், பாவண்ணன், மோகனரங்கன், எம் கோபாலகிருஷ்ணன் வரவில்லை, பேராசிரியர் ஆர் சிவகுமார் தொடங்கி இன்றைய தினம் நேரில் அறி அறிமுகமான நண்பர்கள் வரை இந்நிகழ்ச்சியை சிறப்பித்து தந்தது என் பெரும் பேறு.
நடந்தேறிய அமர்வுகளில் தலைமையேற்று சிறப்பித்த பேராசிரியர் ஆர். சிவகுமார், எழுத்தாளர் பாவண்ணன், கவிஞர் மோகனரங்கன், எழுத்தாளர்கள் K V Jayashree, K V Shailaja, Ganeshram ஆகியோருக்கு நன்றிகள். நூல்களை குறித்து விரிவான பார்வையை வழங்கிய ஆய்வாளர் ஸ்டாலின் ராஜாங்கம், எழுத்தாளர் மருதன், கவிஞர் மண்குதிரை, எழுத்தாளர் செந்தில் ஜெகநாதன், கவிஞர் கயல், எழுத்தாளர் பார்கவி, இளம் விமர்சகர் விக்னேஷ் ஹரிகரன், மொழிபெயர்ப்பாளர் நரேன், கவிஞர் வேல்கண்ணன், கட்டுரையாளர் யோகேஸ்வரன் ஆகியோருக்கு என் நன்றிகள். இக்கருத்தரங்கின் நிறைவு விழாவில் தலைமையேற்ற எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களுக்கும் சிறப்புரை வழங்கிய கவிஞர் பி. ராமன் அவர்களுக்கும் உளம் கனிந்த நன்றிகள். வணக்கம்.
இப்பொழுது நிர்மால்யா அவர்களுக்கு ஒரு சிறிய பரிசு. அதை வந்து என்னுடைய சகோதரர்களில் ஒருவரான எழுத்தாளர் இளம்பருதி அவர்கள் வழங்குவார். அவரை அன்போடு மேடை கலைக்கிறேன். நன்றி. இப்பொழுது சோமசுந்தரம் அவர்கள் பதிகம் இசைத்து இந்த நிகழ்வை நிறைவு செய்வார். அவரை அன்போடு மேடை கலைக்கிறேன். நண்பர்கள், இந்த பதிகம் பாடப்பட்டதுக்கு பிறகு எல்லாருமே மேடைக்கு வாங்க, ஒரு புகைப்படம் எடுத்துடலாம்.
வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம், உலகம் எல்லாம், உலகம் எல்லாம், உலகமெல்லாம் வான்முகில் வழாது பெய்க, உலகமெல்லாம் மலிவளம் சுரக்க, உலகமெல்லாம் மன்னன் கோன் முறை அரசு செய்க, உலகமெல்லாம் குறைவிலாது உயிர்கள் வாழ்க, உலகமெல்லாம் குறைவிலாது உயிர்கள் வாழ்க, உலகமெல்லாம் நான் மறை அறங்கள் ஓங்க, உலகமெல்லாம் நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம்.
நன்றி. இத்துடன் மொழிபெயர்ப்பின் அகவழி என்ற ஒரு நாள் கருத்தரங்கு நிறைவு பெறுகிறது.